இஸ்ரேல் ஈரானை எதற்காக தாக்கியது? ஒரு நியாயம், ஒரு காரணம் சொல்ல வேண்டும். ஈரான் நாட்டின் மீது அவர்கள் தாக்கியதற்கான காரணம் சொல்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அவர்கள் அணு ஆயுதத்தை தயார் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள், அதனால் அவர்களை தாக்குகிறோம் என்று சொல்கிறார்கள். அன்பானவர்களே, கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இஸ்ரேலிடத்திலே இருக்கிறது. நாங்கள் தங்களை பாதுகாப்பதற்காக அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உலகத்தில் யாரும் அணு ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. அணு ஆயுதங்கள் வைப்பதற்கான அந்த காரியங்களிலே அவர்கள் செய்தார்களேயானால் அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். அவர்கள் தாக்குதலுக்கு சொன்ன காரணம் இதுதான். அதாவது 1967இலே இஸ்ரேல் அணு ஆயுதத்தை தயார் செய்துவிட்டது. 68இலே அமெரிக்காவிலே ஒரு ஒப்பந்தம் போட சொன்னார்கள். எந்த நாடுகள் எல்லாம் அணுசக்தி நாடுகளாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு இதை நாங்கள் மக்களுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டோம் என்று கையெழுத்து போட சொன்னார்கள். எல்லாரும் கையெழுத்து போட்டார்கள், இஸ்ரேலை தவிர. அந்த நேரத்தில் இஸ்ரேலின் கள்ள குழந்தை அமெரிக்கா அதை கண்டு கொள்ளவில்லை. எந்த சோதனையும் செய்யப்படவில்லை.